நான் அந்த ஆகாஷை காதலிக்கிறேன் தான், நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் தான், உங்களால் என்ன எதையுமே தடுக்க முடியாது. எனக்கு இப்போ விருப்பம் இல்லை, ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நான் அதை பண்ணுறது தான் சரின்னு தோணுது அப்படின்னு இங்கே இனியா சொல்கிறத கேட்டு பாக்கியா ஷாக் ஆகுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோபி ஈஸ்வரியும் பேச முடியாமல் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமையை கோபி ஈஸ்வரி பண்ணுறதுனால ஏற்படணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஒரு பக்கம் நம்ம இனியாவை கோபி ஈஸ்வரியும் எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா நாங்கள் எடுக்கிற முடிவு கண்டிப்பாக உனக்கு ஏற்ற முடிவாக தான் இருக்கும், நாங்கள் சொல்கிறது நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நாங்கள் ஒன்றும் உனக்கு இப்போது நாளைக்கே கல்யாணம் பண்ண போகிறது கிடையாது, உனக்கு வந்து மாப்பிள்ளை தான் நாங்கள் பார்த்துருக்கோம், நீ சம்மதம் சொன்னதுக்கு பிறகு தான் கல்யாணம் நடக்கும், அது வரைக்கும் நீ வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை ஏற்றுக்கோ, அது வரைக்கும் நீ என்ன படிக்கணுமோ படி, எங்கே வேலைக்கு போகணுமோ போ, ஏன்னா நல்ல வரன் வரும்போது அந்த பையனை பேசி முடிக்கிறது தான் சரி, அதனால தான் சொல்கிறோம் அப்படின்னு கோபியும் ஈஸ்வரியும் இனியாவை எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இனியா அதை ஒத்துக்கவே இல்லை. பாக்கியாவும் ஒரு பக்கம், இங்கே பாரு இனியா, அவங்க சொல்கிறத நீ ஏற்றுக்க சொல்லவே இல்லை, எனக்கு வந்து இப்போ உன் மேலே நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை நீ காப்பாற்றுவ அப்படின்னு நினைக்கிறேன், நீ வந்து நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, உலகத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ, உலகம்னா எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு நல்லா பார்த்து புரிஞ்சுக்கோ, அதுக்கு அப்புறமா நீ வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம், யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நீ ஏன் யோசிக்கிறியோ அவங்களை கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் சரியான முடிவாக இருக்கும். அவசரப்பட்டு எனக்காகவோ உங்கள் டேடிக்காகவோ உங்கள் பாட்டிக்காகவோ யார் யாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னா உன்னுடைய லைஃப் தான் வேஸ்ட்டாக போகும், பார்த்துக்கோ அப்படின்னு இங்கே பாக்கியாவும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இனியா யோசிக்கிறாங்க, ஆகாஷ் எந்த விதத்தில் கொஞ்சவன், அவனை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் எச்சு பாத்திர கழுவுற செல்வியோடைய பையன், அது மட்டும்தான் குறை உங்களுக்கு, மற்றபடி ஆகாஷ்ட தப்பானவன்னு சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? இல்லை அவன் தப்பானவனா? கிடையாதுல்ல. அவன் ஒரு ஏழை வீட்டில் பிறந்தது அவன் தப்பா? இல்லையே. நல்லா படிக்கக்கூடிய பையன், கண்டிப்பாக கலெக்டர் ஆக போகிறான். கலெக்டர் ஆகி அவனால சம்பாதிக்க ஆரம்பிச்சானா உங்களை விட அவனால் வசதியில் அதிகமாக சொத்து சேர்க்க முடியும், அந்தளவுக்கு திறமையானவன். அப்படி இருக்கும்போது எதுக்காக அவனை புறக்கணிச்சிட்டு அவனுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்மளை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம நமக்கு இப்படி இன்னொரு கல்யாணம் ரெடி பண்ணுறதுலாம் சத்தியமாக செட்டே ஆகாது, ஏன் எல்லாம் இப்படி மோசமாக இருக்காங்க அப்படின்னு இங்கே இனியாவும் முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் நிச்சயத்தார்த்தம் நடக்குது. இனியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இனி நாம் யாரையும் நம்பக்கூடாது, அம்மா சொன்ன மாதிரி எங்கே நாளைக்கு நம்மளால் இந்த நிச்சயதார்த்தத்தை தடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம வாழ்க்கையே வீணாக போயிடும். நமக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கையை நாம் யார் கூட நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். நம்ம லைஃப்பை முடிவு பண்ணுறதுக்கு இவங்க யார் அப்படின்னு இனியா யோசிக்கிறாங்க. இனியாவுக்கு ஒரு ஐடியா வருது, நாம ஏன் போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லக்கூடாது அப்படின்னு இனியாவும் உடனே போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. கரெக்டாக நிச்சயதார்த்தம் நடக்கும்போது போலீஸும் வராங்க, போலீஸ் வந்து அந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுறாங்க. வேற வழியே இல்லாமல் இங்கே இனியா வந்து ஆமாம் நான் தான் போலீஸுக்கு கால் பண்ணேன், எனக்கு இந்த கல்யாணத்துலேயும் நிச்சயதார்த்தத்துலையும் விருப்பம் இல்லை, எனக்கு பிடிக்காமல் நீங்கள் பண்ணுறீங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் அதை கேட்குற மாதிரி தெரியல, அதனால தான் இந்த நிச்சயதார்த்தத்தை இப்போ நிப்பாட்டுறதுக்கு நான் போலீஸுக்கு கால் பண்ணி சொன்னேன் அப்படின்னு இனியா சொல்லவும் ஈஸ்வரி உடனே, என்ன இனியா, என்ன பழக்கம் இது, உன்னுடைய பாட்டியும் உன்னுடைய டேடியும் உனக்கு கெடுதல் பண்ணுவோமா, அப்படி இருக்கும்போது நாங்கள் என்னமோ லைஃப்பை கெடுக்கிற மாதிரி நீ போலீஸ்க்கெலாம் கால் பண்ணி சொல்லியிருக்கியே, இதெல்லாம் சரியில்லை இனியா. மேடம் இங்கே பாருங்க, இது எங்கள் குடும்ப விஷயம், எங்கள் பொண்ணு ஏதோ தெரியாமல் உங்களுக்கு கால் பண்ணிட்டா, இதை நீங்கள் ஒன்றும் பெருசாக்க வேணாம், நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே இங்கே இன்ஸ்பெக்டரும், இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம், புரியுதுங்களா? இந்த வீட்டு பொண்ணு அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டா நாங்கள் போயிடுவோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு அந்த பொண்ணை வற்புறுத்தி உங்கள் விருப்பத்துக்கு அடிப்பணியை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது சட்டப்படி குற்றம், அதனால் எங்களால் உங்களை அரெஸ்ட் பண்ணக்கூட முடியும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரியும் இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோபியும் இல்லை மேடம், ஏதோ என் பொண்ணு தெரியாமல் உங்களுக்கு கால் பண்ணிட்டா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாங்க. அது வரைக்கும் அமைதி இருந்த இனியா, இல்லை மேடம், இவங்களால எனக்கு ஆபத்து இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன எதனா பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறேன், நான் ஒரு பையன் லவ் பண்ணுறேன், அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குறாங்க. எனக்கு அந்த பையன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் கூட ஆரம்பத்தில் அந்த பையன்கிட்ட பேசினது உண்மைதான், ஆனால் அந்தளவுக்கு டீப்பாக பேசலை. ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இப்போ அந்த பையனை பிடிச்சிருக்கு, எனக்காக பாவம் அந்த பையன் இப்போது அடி வாங்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அதனால் நான் வந்து அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு அந்த பையன் வேணும் மேடம் அப்படின்னு சொல்ல கோபி உடனே, பாத்தியா பாக்கியா, பாத்தியா அவள் என்ன பேசுறான்ட்டு, எல்லார் முன்னாடியும் அவன் தான் வேணுமா, யாரு அந்த வேலைக்காரருடைய பையனா, இங்கே பாருனியா, நீ மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணு வச்சுக்கேன், அப்புறம் பார்த்துக்கோ நல்லா இருக்காது, அவனை என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு இங்கே கோபி கத்த உடனே இனியா, பார்த்தீங்களா மேடம், உங்கள் முன்னாடியே அந்த பையனை என்ன வேணும் பண்ணுவான்னு இவங்களாம் மிரட்டுறாங்க, நாளைக்கு அந்த பையனுக்கு எதனா ஆச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் எங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்க தான் மேடம், எனக்கு பயமாக இருக்குது மேடம், என்னால் இனிமேல் இங்கே இருக்க முடியாது, நான் என்னை அழைச்சிட்டு போயிடுங்க, என்னை அழைச்சிட்டு போயிட்டு அந்த பையன் வீட்டிலே விட்டுருங்க, எனக்கு அந்த பையனுக்கும் பாதுகாப்பு வேணும் மேடம் அப்படின்னு இனியா சொல்ல இங்கே கோபியும் ஈஸ்வரியும், பாரு கோபி அவள் என்ன பேசுகிறா பார்த்தியா, இதுக்கு தான் நான் அந்த நிச்சயத்தை ஏற்பாடு பண்ணேன், ஆனால் அந்த வீட்டில் இருக்க யாரும் புரிஞ்சுக்கல, அவளுக்கு இன்னமும் அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குடா, இப்போ விட்டால் கூட சரி அவன் கூட ஓடி போனாலும் போயிடுவா, வேணா கோபி இவளுக்கு முதல்ல ஒரு முடிவு கட்டணும்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா, சீ வாயை மூடுங்க, நிப்பாட்டுங்க, இப்போ கூட உங்களுக்கெல்லாம் புரியல, நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் அவளை தப்பாக நினச்சி தப்பாக நினச்சி பேச பேச தான் அவள் அதை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா. முதல்ல ஒரு பொண்ணு மேலே நம்பிக்கை வைங்க. நம்பிக்கையே இல்லாமல் உங்கள் விருப்பத்துக்கு அந்த பொண்ணை செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அவள் தான் அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டா. நான் ஒழுங்காக காலேஜ் போகிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டா. ஆனால் அதை வந்து நம்பாமல், இல்லை நீ ஓடி போயிடுவ, அவனை அது பண்ணிடுவ, இவனை இது பண்ணிடுவேன்னு நீங்கள் சொல்ல சொல்ல தான் அவள் அப்படி பண்ணால் என்ன தப்பு இருக்குது, பரவாயில்ல நான் அதை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட திட்டு வாங்கிக்கிறேன், இதான் உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, அப்படி ஒன்றும் நம்பிக்கை இல்லாமல் அவன் கூட இருக்க தேவையில்லை அப்படின்னு அவள் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறா. அதை கூட புரிஞ்சுக்க தெரியாமல் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி கெடுக்க பார்க்குறீங்களே, நீங்களா ஒரு பொம்பளையா? சி, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கத்த. இதுக்கு மேலேயும் நீங்கள் இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் கெடுத்துருவீங்க. நீங்கள் முதல்ல இந்த வீட்டுக்கு வெளியே போங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும். இதுக்கு மேலே என் பொண்ணோட வாழ்க்கை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமையும் இல்லை, அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி இங்கே அப்புறம் பாக்கியா, நீ இப்படி பேசினால்தான் இனியாவும் ஒன்ன மாதிரியே நாங்கள் சொல்கிறத மதிக்காமல் அவன் விருப்பத்துக்கு பேசிகிட்டு இருக்கா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் நல்லதுக்கும் இல்லை. நான் சொல்கிற ஃபஸ்ட்டு கேளு பாக்கியா, நீ முதல்ல நான் சொல்கிறத கேளு, அப்போ தான் இனியா புரிஞ்சுப்பா, இனியாவும் கேட்பா. இனியாவுக்கு நாம் இப்போவே மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறது தான் சரியாக இருக்கும். பார்த்தல இனியா எப்படி பேசுறான்னு, இவ எப்போ வேணாலும் அந்த பையன் கூட ஓடி போக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது கேளு பாக்கியான்னு சொல்ல, அப்போது இது வரைக்கும் நான் சொன்னது எதுவுமே உங்கள் காதுல புரியவே இல்லை, உங்கள் மண்டைக்கு ஏறவே இல்லை. இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து அவள் ஓடி போயிடுவா ஓடி போயிடுவான்னு நினச்சிங்கன்னா தப்பு உங்களுடைய பார்வையில் தான் இருக்குது. எனக்கு என் பொண்ணு மேலே முழு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவள் என் பேச்சை மீறி எதுவும் பண்ண மாட்டா. அதனால் என் பொண்ணோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். என் பொண்ணோட வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதுக்கு உங்களுக்குலாம் எந்த உரிமையும் இல்லை. இப்போ சொல்கிறேன் மேடம், இவங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒழுங்கு மரியாதையாக இவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். என்னோடய வீட்டில் என்னுடைய அனுமதி இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு என்னையும் என் குடும்பத்தையும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. ப்ளீஸ் மேடம், நான் வேணா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறேன். இவங்களை முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு பாக்கியா சொல்ல, உடனே போலீஸும் இங்கே பாருங்கம்மா, அவங்க தான் இவ்வளோ சொல்கிறாங்களே, ஒழுங்காக நீங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க, இல்லை அப்படின்னா நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, இங்கே ஈஸ்வரி, என்ன மேடம் இது குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி போலீஸ்கிட்ட ரொம்ப திமிரா பேசுகிறாங்க. உடனே போலீஸும் இதெல்லாம் வேலைக்காவது சார், இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோபியும் ஈஸ்வரியும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. உடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா நீயும் பொண்ணு சேர்ந்துட்டு திட்டம் போட்டு எங்களை அரெஸ்ட் பண்ண வைக்கிறீங்களா? இங்கே பாரு, நீ என்ன பண்ணாலும் சரி இனியாவுக்கு குறிச்ச மாதிரி இந்த பையன் கூட கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை, பார்த்துக்கோ அப்படின்னு ஈஸ்வரி பாக்கியா பார்த்து கத்துறாங்க.